Hi friends, this is Bhavani. வாழ்க்கையில சிறந்து விளங்குறதுக்கு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எடுத்துக்காட்டா சொல்றதை விட நிறைய பேரு கழுகு உதாரணமா சொல்லுவாங்க. இது ஒரு சாதாரண பறவை கிடையாது. எல்லாத்தையும் அண்ணாந்து பார்க்க வச்ச பறவை, எல்லாத்தையும் அண்ணாந்து பார்க்க வச்ச பறவை. அதுகிட்ட அப்படி ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேகத்தையும் தாண்டி உயரத்துல சிங்கிளா பறக்கும். கரெக்டா? அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை கொண்ட ஒரு, அதாவது ஒரு ஒற்றை வீரன் சொல்லுவாங்க. ஆழமாக சிந்திக்கும் ஒரு ஒற்றை வீரன் அப்படிங்கிற ஒரு பேரு கொண்டதான் இந்த கழுகு. சரி, கழுகு மாதிரி வாழ கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்னென்ன விஷயம் நம்ம கழுகு கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படிங்கறது தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கழுகு எப்பவுமே மேல் நோக்கி பறக்கும். லைக் எக்ஸாம்பிள், சுத்தி நிறைய பறவைகள் நம்ம பார்த்திருப்போம். இப்போ சடனா மழை வந்துச்சு அப்படின்னு பாத்துக்கோங்களேன். அப்போ எல்லா பறவையும் என்ன யோசிக்கும் அப்படின்னா அதுக்கான கூடு எங்க இருக்கோ அதை தேட போகும். ஆனா கழுகு என்ன யோசிக்கும்னா, மேகத்துக்கு மேல நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த மழையில நாம மாட்ட மாட்டோம். சோ அந்த அளவுக்கு உயர்ந்த எண்ணத்தோட உயரமா பறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டதுதான் கழுகு. சோ நாமளும் அதுகிட்ட இருந்து இந்த விஷயத்த கத்துக்கணும். லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தாண்டி நாம மேல போயிட்டோம்னா அங்க கீழே இருக்கிற எந்த ப்ராப்ளமும் நாம எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய கழுகோட கேரக்டர் மூலமா சொல்ல வராங்க. சோ கழுகு மோஸ்டா எப்படி இருக்கும்னா தனியாவே பறக்கும், பார்த்திருப்பீங்களா? ஏன்னா சிலர் எப்படி சொல்லுவாங்கன்னா, அது எதுக்காக அது தனியா, இப்ப தனியா பறக்கும் போதுதான் நம்ம வந்து மேல எட்டி பார்க்கும்போது கழுகு நார்மலா எட்டி பார்க்கும்போது ஒரே ஒரு கழுகு மட்டும் சிங்கிளா ரவுண்ட் போட்டுட்டு இருக்கும். கரெக்டா? ஆக்சுவலா அதை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்துல நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா எப்பவுமே ஒரு கூட்டத்தை சேர்ந்துட்டு நம்ம அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை லைக் டைம் வேஸ்ட் அந்த மாதிரி சில விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடாது. அதாவது வெற்றி அப்படிங்கிற ஒரு இடத்த நம்ம தேடும் போது சில சமயத்துல நாம வந்து தனியா பிரயாணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். சோ அதே மாதிரி எப்பவும் கூட்டத்தோட சேராம நீங்க கழுகு மாதிரி தனியா உயரமா பறக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கறது தான் சொல்லியிருக்காங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. சோ அந்த விஷயத்தையும் நாம கழுகு கிட்ட இருந்து கத்துக்கணும்னு சொல்றாங்க. சரி, என்ன விஷயம் நாம அதுகிட்ட இருந்து கத்துக்கணும்? ஆக்சுவலா கழுகு வந்து என்ன பண்ணும்னா, அதோட 40 வயசுக்கு அப்புறம் அதுகிட்ட இருக்கிற அதாவது அதோட சிறகுகள் எல்லாத்தையுமே அதுவே பிச்சுக்கும், அதோட நகங்கள் எல்லாத்தையுமே அதுவே பிச்சு, அது ஆக்சுவலா அந்த டைம் ரொம்ப வலி ஏற்படும். அதை தாங்கிட்டு அதை எல்லாத்தையும் பிச்சு தூக்கி அதுவே வீசி எரிஞ்சிட்டு மறுபடியும் அந்த நகங்கள் அதோட இறகுகள் எல்லாமே என்னன்னா புதுசா உருவாகும். ஸோ அது புதுசா வரும்போது அதுக்கு வந்து இன்னும் அதுல வந்து எனர்ஜெட்டிக் வந்து இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கும். ஸோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்திட்டு எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு அது புதுசா எல்லாம் உருவாகும் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா அது புதுசா இன்னும் பல வருடங்கள் அது வாழும். ஸோ அதே மாதிரிதான் நாமளும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு புதுசா நெக்ஸ்ட் வாழ்றதுக்கு கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது மாற்றங்களை பழகிக்கிட்டு நம்ம வாழணும். இந்த விஷயத்தையும் நம்ம கழுகு கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கழுகு வந்து அதோட இரைய இப்போ ரொம்ப தூரத்துல இருந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்ப அது ரொம்ப உயரமா பறந்துட்டு இருக்குது, அதோட இரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலுமே அது கரெக்டா அதுல என்ன பண்ணும்னா ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதோட ஃபோக்கஸ் அதுக்கு சுத்தி இருக்கிற எந்த விஷயமும் அது கண்ணுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கவனம் முழுவதும் அதோட இலக்கு அதோட இரையில மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நாமளும் லைஃப்ல ஒரு விஷயத்த அடையணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்மளோட கோல் என்னவோ அதுல மட்டும்தான் நம்மளோட ரெண்டு கண்ணும் இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துல நம்மளோட ரெண்டு கண்ணையும் நம்ம வச்சா மட்டும்தான் அதை நம்ம கரெக்டா தூக்கி எடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம ரொம்ப லைஃப்ல கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்த நம்ம கழுகு கிட்ட இருந்து கத்துக்கணும். எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கண்டிப்பா நம்ம அந்த பிளேஸ வந்து அடைய போறோம். அதுக்காக நாம போய் அந்த இடத்துல பயங்கரமான ஒரு இலக்கை நாம செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் கழுகு கிட்ட இருந்து என்ன விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, முடிஞ்சு போனதை அதாவது எடுத்துக்க கூடாது. ஒரு விஷயம் ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லைக் இப்போ முடிஞ்சு போன விஷயத்த புதுசா நம்ம திருப்பி பேசி அதனால என்ன யூஸ் கிடைக்கும் அப்படின்னா அதனால எந்த பெரிய யூஸும் கிடைக்க போறது இல்லை. கரெக்டா? அதே மாதிரி எதிர்காலம் அதை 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 அதுன்னு நம்ம பேசினாலுமே அதுலயே நமக்கு இப்போ எதுவுமே நிகழ்காலத்தை ஒழுங்கா வாழணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை கழுகு சொல்லி தருன்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்ப அது சாப்பிடுறதுக்காக ஒரு இரைய வந்து வேட்டையாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதால எந்த அளவுக்கு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு உணவு வந்து அது எடுத்துக்கும். சப்போஸ் அந்த அளவு உணவை அதை எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் எவ்வளவு இருக்குதோ அதை வந்து அதை யூஸ் பண்ணாது, அப்படியே போட்டுட்டு போயிடும். அதே சமயத்துல செகண்ட் அடுத்த வேளை அதுக்கு பசி எடுக்கும் போது அது அந்த பழசு இருக்கும் பாத்தீங்களா, அந்த எந்த இரையுமே இந்த கழுகு வந்து தொடவே தொடாது. அதுக்கு அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது. புதுசா வேட்டையாடி புதிய உணவு தான் எப்பவுமே அது தின்னும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனாலதான் பழைய விஷயம் ஒண்ணு இருந்துச்சுன்னா அது வந்து தேவையில்லை.
புதுசா நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த நம்ம நிகழ்காலத்தை மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத கழுகு கிட்ட இருந்து சொல்ல வருவாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் என்னன்னா, லைஃப்ல எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள மட்டுமே நாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கழுகு கிட்ட இருந்து எப்படி பண்ணும்னா, அதோட குட்டி எல்லாமே இருக்கும்ல, அந்த டைம்ல அந்த கழுகு என்ன பண்ணும்னா அதோட கூடுல நிறைய முள்ளுகள், அதாவது அந்த குட்டி இருக்கும்ல, அந்த கழுகோட குட்டி பறவையா இருக்கும்ல, சோ அது கம்ஃபர்டபுளா இருக்க முடியாத அளவுக்கு நிறைய பொருட்களை கொண்டு கொண்டு வந்து போடும். சோ இந்த மாதிரி இது நிறைய பொருளை அது கொண்டு வந்து போட போட என்ன ஆகும், சோ அதுக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். சோ அப்போ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அதை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து தன்னைத்தானே வெளியில கொண்டு வரும். சோ தன்னைத்தானே வெளியே கொண்டு வரணும்னா அது பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். சோ நம்ம எப்பவுமே லைஃப்ல ஒரு கம்ஃபர்டான ஜோன்ல மட்டுமே இருந்துடக்கூடாது. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரவும் நாம கத்துக்கணும், அந்த வேலையும் நாம செய்யணும் அப்படிங்கறக்காக கழுகு கிட்ட இருந்து நாம இதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட ஏம்காக நம்ம தனியா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, ஆனா நம்மளை சுத்தி அந்த ஏம நடக்க விடாம நிறைய தொல்லைகள் இருக்கும். லைக் நம்மளோட ரிலேஷனா இருக்கலாம், நம்ம கூட இருந்து டார்ச்சர் பண்ற நிறைய கேரக்டர்ஸா இருக்கலாம். சோ நீ அந்த ஏம்ல வந்து போய்கிட்டு இருக்கும்போது உன்னை சுத்தி நிறைய விஷயங்கள் டார்ச்சர் பண்ணும் தெரியுமா? அந்த விஷயத்தை எதையுமே கண்டுக்காம நீ மேல மேல போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன்னோட கோல்ல மட்டும் நீ ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கணும். நீ ஃபோக்கஸ் பண்ண பண்ண உன்னோட level second steps third step அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனா உன்னை சுத்தி அந்த டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல, அவங்க எவ்வளவுதான் உன்னை துரத்த முடியும், ஒரு அளவுதான். அதாவது நீ அதை எதையுமே கண்டுக்காத போது அவங்களே ஒரு கட்டத்துல அதை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இத கழுகு கிட்ட எந்த மாதிரி உணர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா இப்போ கழுகு வந்து உயர பறந்துகிட்டு இருக்கும் போது அதை சுத்தி காகம் அதை டார்ச்சர் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாலும் கழுகு அதை கண்டுக்காம மேல் நோக்கி பறந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அது பறக்க பறக்க காகம் வந்து ஒரு அளவுக்கு தான் அதை டார்ச்சர் பண்ண முடியும். ஆனா இது அதோட கோலை நோக்கி அது பறந்துட்டே இருக்கும்போது இது ஒரு கட்டத்துல அதுவே அமைதியாயிடும். இதே மாதிரி நம்ம லைஃப்ல எவ்வளவு சுத்தி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதை நம்ம கண்டுக்காம நம்ம கோல்ல மட்டும் நம்மள ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமா, அதாவது கழுகு மூலமா நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில எப்படி எப்படி நம்ம பண்ணணும், நடந்துக்கணும், நம்ம கோலை எப்படி அச்சீவ் பண்ணணும்னு நிறைய விஷயங்களை சொல்லி தந்திருக்காங்க. சோ கழுகோட எண்ணங்கள் மாதிரி உயரத்தை நோக்கி நாம பறப்போம், வாழ்க்கையை நிச்சயமா வெல்வோம். மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.